சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள இபிஐ வளாகத்தில் பணி வழங்க கோரி முதுகலை ஆசிரியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களுக்கான தேர்வு நடந்தது. அதில் குறிப்பிட்ட சில ஆசிரியர்கள் வெற்றி பெற்றும் அவர்கள் சான்றிதழ் சரிபார்ப்புக்கு முன் முதுகலை பட்டப்படிப்பை முடிக்கவில்லை என கூறி அவர்கள் வெற்றியை தேர்வு வாரியம் ரத்து செய்தது. இது தொடர்பான வழக்கில் வெற்றி பெற்றவர்களுக்கு பணி வழங்க வேண்டும் என உயர்நீதிமன்றமும் உச்சநீதிமன்றமும் உத்தரவிட்ட நிலையில் அதிகாரிகள் அலைக்கழிப்பதாக தேர்வர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தேர்வர்கள் போராட்டம் நடத்தினர்.
பத்தொன்பதுல ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் நடத்தப்பட்ட P G T R B exam எழுதினோம். எக்ஸாம் எழுதி மெரிட்ல பாஸ் பண்ணோம். அதில் நாங்கள் வந்து P G passed after cut off date அப்படின்னு சொல்லி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ல எங்களை வந்து நிராகரிச்சுட்டாங்க. ஆனால் நாங்கள் பாஸ் பண்ண டேட் வந்து அவங்க அவங்க சொன்ன டேட்டை விட முன்னாடியே நாங்கள் பாஸ் பண்ணிட்டோம். இருந்தாலும் அவங்க நாங்கள் சர்டிஃபிகேட் வாங்கின டேட்டு தான் நாங்கள் பாஸ் பண்ண டேட்டுன்னு சொல்லி எங்களை நிராகரிச்சுட்டாங்க.
போன வாரம் வந்தோம், சேர்மன் மேம் பார்க்க முடியல. இப்பயும் வந்து சேர்மன் மேம் அலோவ் பண்ணல. ஆனா என்னதான் பண்ண போறோம்னு தெரியல. இரண்டு ஆண்டுகளா வந்து பணி இல்லாம இதுக்காக வந்து இருந்த வேலையை விட்டுட்டு அதுக்கு முன்னாடி இருந்தே படிச்சிருந்தோம். கேஸ் போட்டே ரெண்டு வருஷம் ஆகுது. எங்களுடைய குடும்பங்கள் வந்து ரொம்ப வருமானம் இல்லாம ரொம்ப கஷ்டத்துல இருக்கும். ஆனா இதை பலமுறை நாங்க ஆசிரியர் தெரிவிச்சோம். இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல.